ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃபேவரட்டான ஒரு ஷர்ட்டு. ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ட்ரெஸ் எல்லாம் வந்து கையில் தான் வந்து துவைச்சிட்ருக்கோம். மோஸ்ட்டாக அவர் துவைப்பார். ஒரு தடவை வந்து இந்த ஷர்ட் ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் டாப்போடதை வந்து சாயம் அப்படியே பட்டுருச்சு. அப்போ எடுத்து இது உள்ளே வச்சது தான். எப்போவுமே இதை பார்த்துட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகிற மாதிரியே இருக்கும், நல்ல ஷர்ட் இப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு. சரி, அதனால் இப்போ ஒரு ஊருக்கு போனதுனால இந்த டைமில் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஷர்ட்டை தான் வந்து எடுத்து சரி பண்ணலான்னு எடுத்து வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாயம் பிடிச்சி ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சு. நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து போட்டு எடுத்து பச்சை தண்ணியில் போட்டேன். அந்த சாயெல்லாம் வந்து இந்த தண்ணியிலே வெளியே வந்துருச்சு. கம்ப்ளீட்டாக வரல. இது காய வச்சு மறுபடியும் வந்து சுடு தண்ணியில் வந்து போட்டு ஒரு ஃபோர் டைம்ஸ் இதே மாதிரி காய வச்சு காய வச்சு பண்ணேன். சாயம் வந்து ரொம்ப சூப்பராகவே போயிடுச்சு. அவருக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.